கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இங்கே முதலாவது வானம் வெறுமையாய் இருக்கக்கூடாது என்று சூரிய சந்திர நட்சத்திரங்களை கொண்டு கர்த்தர் நிரப்பினார். இரண்டாவதாக பூமி வெறுமையாய் இருக்கக்கூடாது என்று சொல்லி மரம், செடி, கொடி, புல், பூண்டுகள், மிருகங்கள் மற்றும் மனிதர்களை கொண்டு நிரப்பினார். மூன்றாவதாக சமுத்திரம் வெறுமையாயிராதபடிக்கு மச்சங்களையும் ஜீவ ஜந்துக்களையும் கொண்டு நிரப்பினார். அப்போ இங்க என்ன காண்கிறோம்? நம்முடைய தேவன் நிறைவாய் நிரப்புகிற தேவன். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் குறைவோடும் வெறுமையோடும் கடன் பாரங்களோடும் வாழ்வதைக் கண்டு தேவன் மனம் கலங்க மாட்டாரோ? வாடி வதங்கி போகும் காட்டு மலர்களையும் பூமியின் புல்லையும் சாலமோனை விட அதிகமாய் அலங்காரம் செய்கிற உங்கள் தந்தை அவருடைய கண்மணிகளாகிய உங்களை கௌரவிக்க மாட்டாரா? நிச்சயமாய் கௌரவிப்பார். நீங்கள் சகல ஆசீர்வாதத்திலும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதானே தேவனின் திட்டம். ஆகவே திடன் கொள்ளுங்கள், அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்துவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.